ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பற்றினா ஒரு பயங்கரமான விஷயம் லைவ்ல போயிட்டுருக்கு. அதாவது Vichithra எப்பயுமே வார வாரம் ஒரு புதிய பிரச்சனையை கிளப்பி கொண்டே இருப்பார்கள், உங்களுக்கே தெரியும். இந்த வாரம் என்ன பிரச்சனை கிளப்புனாங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். எதுவுமே வரல, இதான் வந்துருச்சுல்ல. என்னென்னா NIXEN போன வாரம் போனாரா, மூணு நாள் கழிச்சு இப்போ ஒரு புது பிரச்சனை கிளப்பணும்னு சொல்லிட்டு NIXEN போனதுக்கு மாயாவும் பூர்ணிமாவும் தான் காரணம்னு பூர்ணிமாவும் மாயாக்கிட்டே சொல்லிட்டாங்க. அதுவும் எப்படி சிரிச்சுக்கிட்டே. இப்போ வேறு யாராவது இப்போ தினேஷ் இல்லை மணி அவங்க Raveena யார்கிட்டயா சொல்லணும்னா கொஞ்சம் கோவமாக சொல்லியிருப்பாங்க. ஆனால் மாயா பூர்ணிமா கிட்ட மூஞ்சி சிச்சாமல் தான் பேசுவாங்க இல்லையா, அதெல்லாம் சிரிச்சுக்கிட்டே தலைக்கு மசாஜ் பண்ணியே வெளியே அமுச்சிட்டிங்கடி அப்படின்ற மாதிரி கலாய்க்கிறாங்க. அவங்க டென்ஷன் ஆகிறாங்க. இங்க அப்போல்லாம் சொல்லாதீங்க, எப்படி வந்துட்டு Aisha வெளியே போனதுக்கு NIXEN காரணம் இல்லையோ அதே மாதிரி அவன் வெளியே போனதுக்கு நாங்கள் காரணம் கிடையாது. அவனுக்கு ஓட்டு கம்மியாக இருந்திருக்கலாம், ஏதோ ஒரு பிரச்சனையாக இருக்கலாம், அவன் என்கிட்ட நிறையா வார்த்தைலாம் விட்டுருக்கான்ற மாதிரி நம்ம மாயா சொல்கிறாங்க. அப்போ பூர்ணிமா முட்டு கொடுக்குறாங்க, இல்லை இல்லை நிக்சனுக்கு ஓட்டெலாம் வந்திருக்கும், இல்லைனா ஓட்டு கம்மியாக இருக்கலாம், இல்லை மணிக்கும் நம்ம நிக்சனுக்கும் கொஞ்சோண்டு ஓட்டு கம்மியாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி பேசும்போது நம்ம Vichithra சொல்லிடுறாங்க, இல்லை இல்லை எனக்கு தெரிஞ்சு அதுவாக இருக்க காரணம் கிடையாது, என்னென்னா நீயும் நிக்சனும் லாஸ்ட் ரெண்டு வாரமாக ரொம்ப கேவலமாக நடந்துக்கிட்டீங்கன்ற மாதிரி அவங்க எடுத்து வைக்கிறாங்க. அதுதான் உண்மை. அதிகப்படியாக நிக்சனுக்கு வந்து ஒரு ஹேட்டர்ஸ் விஷயங்கள் எக்கச்சக்கமாக வந்துச்சு. ஏன்னா அக்கா தம்பி அப்படின்ற ஒரு உறவை வந்து கொச்சப்படுத்திட்டீங்கன்னு சொல்லிட்டு பெருசாக நிறைய விஷயங்கள் நிக்சனுக்கு அகேன்ஸ்டாக வந்துச்சு. நிக்சனுக்கு அகேன்ஸ்டாக நிறைய விஷயங்கள் வந்துச்சு, அதில் இதுவும் ஒன்று. அதை பற்றி சொன்ன உடனே பூர்ணிமா புரிஞ்சுக்கிறாங்க. ஆனாலும் புரியாத மாதிரி அப்படி கேட்குறாங்க, நீங்கள் என்ன சொல்ல வரீங்க கரெக்டாக சொல்லுங்கன்னும் போது அவங்க சொல்லிடுறாங்க கிளியராக, Vichithra நான் அன்னைக்கே சொன்னேன் ஒரிஜினல் நேம் நிக்சன்னா நிக்சனை கூப்பிடுங்க, அது என்ன பிரின்ஸு கிரின்ஸுன்னு வச்சு சொல்கிறீங்க, அது வெளியில் பார்க்குற மக்கள் க கன்ஃபியூஷன் ஆகுமா ஆகாதா, கன்ஃபியூஸ் ஆகுமா ஆகாதா அப்படின்னா அது எப்படி ஆகும், நான் வந்துட்டு தம்பி அக்கா மாதிரி தானே பழக்கிறன்ற மாதிரி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இது ஒரு ட்ராமான்னு சொல்கிறாங்க. ட்ராமாவுக்கு நீங்கள் ஜக்க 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 ஜக்கஜன்னு பேசுவீங்களா, ஜக்க ஜக்க ஜக்கன்னு பண்ணுவீங்களா, என்னையா நடக்குது அப்போ நம்ம இருந்துச்சு. அதுவும் அந்த வெளியிலவே சாங்கு வாயா என் வீராக்கு என்னம்மா பேசிட்டு NIXEN தம்பி மடியில் வந்து அக்கா வந்து படுத்துட்டு கையை கோர்த்துக்கிட்டு ஆட்டின் மாதிரி கையை விரலை காமிச்சிக்கிட்டு என்னென்னமோ வேலைகள் பண்ணிவிட்டு கடைசியில் வந்துட்டு அக்கா தம்பியா கொக்கா மக்கா காண்டாவதியா அப்போ நம்ம இருந்துச்சு. ஆனால் Vichithra வந்துட்டு இதுதான் சாக்கு. ஏன்னா இன்னொரு விஷயம், Vichithra ஏன் இப்போ இந்த விஷயத்தை பேசுகிறாங்க நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். ஏன்னா நேற்று வந்துட்டு எல்லாருமே இவங்களுக்கு அகேன்ஸ்டாக தூக்கும்போது எனக்கு டவுட் வந்துருச்சு. அப்போ இதுக்கப்புறம் விசித்ராவோட ஃபோக்கஸ் தினேஷ் பக்கத்துலேருந்து மாறி பூர்ணிமா மாயா எஸ்பெஷலி பூர்ணிமா கிட்ட போகும். ஏன்னா நேற்று ஒரு சின்ன சண்டை வர வந்தது, அதுலேயே நான் அந்த வீடியோ நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன், அதுலேயே எனக்கு தோணிருச்சு ரைட்ரா இனிமேல் Vichithra கிட்ட வந்து பூர்ணிமா சிக்கி தவிக்க போகிறாங்க அப்படின்னு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பூர்ணிமாவோட வீக்னஸ் அந்த NIXEN விஷயங்கள். ஸோ NIXEN வெளியே போயிட்டாரா, இப்போ NIXEN விஷயங்களை எடுத்து வைக்கிறாங்க. பூர்ணிமா அப்படியே ஒரு மாதிரி ஆகுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, இந்த மாதிரி திரும்ப திரும்ப சொல்லாதீங்க, நீங்கள் சொல்கிறதுனால தான் தப்பாக போகுமா. பூர்ணிமா பயந்துட்டாங்க. ஆஹா இந்த NIXEN போனதுக்கப்புறமா இது ஒரு பெரிய விஷயமா வெடிச்சிடும் போல இருக்குது. ஆல்ரெடி Pradeep ஐ வெளியே அனுப்பும் போதே அந்த விஷயத்தை பெருசாக்குனதே இந்த Vichithra தான், இப்பயும் அந்த மாதிரி ஆகிடுமோன்னு சொல்லிட்டு பதறாங்க, கதறாங்க, அது ஒரு டாமான்னு பெதறாங்க. பட் நம்மள எல்லாருக்குமே தெரியும். ஸோ நீங்கள் சொல்லுங்கள், Vichithra வந்துட்டு கரெக்டாக பேசுகிறாங்க, அது வந்து மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் பேச வேண்டிய நேரத்தில் பேசாமல் அவங்களுக்கு யாராவது டென்ஷன் பண்ணிட்டாங்கன்னா, அவங்களுக்கு வந்து யாராவது எதிர்ப்பு தெரிவிச்சிட்டாங்கன்னா அந்த நேரத்தில் வைக்கிறாங்க. இது தப்பாக கரெக்டாக? என்னை பொறுத்த வரைக்கும் தப்பு தான். ஏன் அப்படின்னா ஒரு விஷயம் உங்களுக்கு மனசில் தப்புன்னு பட்டுச்சுன்னா அதை எந்த நேரத்துலையும் சொல்லுங்கள், தயங்காமல் சொல்லணும். அதுதான் ஒரு நல்ல ஒரு மனிதருக்கோ நல்ல ஒரு கண்டஸ்டன்ட்டுக்கோ குட் குவாலிட்டி. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, அதை அப்படியே உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டு நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு ஆதரவாக இருக்கணும், அவங்க பண்ணுற தப்புக்களை மூடி மறைக்கணும், நம்மளுக்கு அவங்க எப்போ அகேன்ஸ்டாக மாறாங்களோ அப்போ வந்து இந்த விஷயத்தை சொல்லி அவங்கள மடக்கிக்கலான்ற மாதிரி பண்ணுறாங்க. இது தவறான செயல் அப்படின்றது என்னோட கருத்து. உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.